இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை அடுத்து என்ன அடுத்து என்னன்னு பல ட்விஸ்டுகள் நிறைந்த ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணாம முழுசா கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? ஒரு ஊரில் நல்ல செல்வ செழிப்போடு ஒரு பண்ணையார் இருந்தார். அவருடைய பண்ணை வீடு, தோட்டம், பண்ணையில் இருக்கும் பறவை, விலங்குகள் என எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் வேலையாள் ஒரு நாள் காலையில் பண்ணையாரை பார்ப்பதற்காக பதட்டத்தோடு வந்தான். பண்ணையாருக்கு இவன் வந்த தகவல் சொன்னதும் கொஞ்ச நேரம் கழித்து அவரும் வருகிறார். பண்ணையார் வந்ததை பார்த்ததும் வணக்கம் ஐயா என்று சொன்னான் அந்த வேலையாள். உடனே பண்ணையார், என்னடா இந்த பக்கம், என்னாச்சு, என்ன விஷயமா வந்திருக்க, காசு ஏதாவது வேணுமா, வீட்டுல விசேஷமான்னு கேக்குறாரு. அந்த வேலைக்காரன், அதெல்லாம் இல்லைங்க ஐயா என்று கொஞ்சம் பயத்தோடு பேச்சை இழுக்க, டேய் சொல்றா, என்னடா விஷயம் என்று கேட்டார். ஐயா, நம்ம பண்ணை வீட்டில் வளர்த்த கிளி செத்துருச்சுங்க ஐயா என்று சொன்னான். இதை கேட்ட பண்ணையாருக்கு இப்பொழுது ஒரு அதிர்ச்சி. அடே, எப்படிடா என்னோட கிளி செத்துச்சு, அதை ஆசையா வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தனே, உயர்ந்த ரக கிளிடா அது என்று பண்ணையார் உணர்ச்சி பொங்க வேலைக்காரனிடம் கேட்டார். அதற்கு வேலைக்காரன், ஐயா, அந்த கிளி இறைச்சி சாப்பிட்டு இறந்து போச்சுங்க ஐயா என்று சொன்னான். பண்ணையாருக்கு செம கோபம். கிளிக்கு யாருடா இறைச்சி கொடுத்தது என்று கேட்டார். ஐயா, கிளிக்கு யாரும் இறைச்சி எல்லாம் கொடுக்கலங்க ஐயா, அது நம்ம பண்ணையில செத்து போன குதிரையோட இறைச்சியை சாப்பிட்டு அதுவே இறந்துருச்சுங்க ஐயா என்றான் அந்த வேலைக்காரன். இப்ப பண்ணையாருக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி. எந்த குதிரையடா சொல்ற என்று கொஞ்சம் கோபமாக கேட்டார் அந்த பண்ணையார். ஐயா, நீங்க போன வருஷம் அரபு நாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே, அந்த குதிரை தான் இறந்து போச்சுன்னு தன் முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு சொன்னான். என் குதிரை எப்படிடா செத்துச்சு என்று பண்ணையார் கேட்டார். ஐயா, அந்த குதிரை தண்ணி வண்டியை இழுக்க முடியாம இழுத்து செத்து போச்சுங்க ஐயா என்றான் அந்த வேலைக்காரன். தண்ணி வண்டியா, அது எதுக்குடா என்று பண்ணையார் அதிர்ச்சியுடன் மீண்டும் வேலைக்காரனிடம் கேட்டார். நம்ம பண்ணை வீடு எரிஞ்சு போச்சுங்க ஐயா, அதை அணைக்கத்தான் தண்ணி வண்டியை எடுத்துட்டு வந்தோம்னு வேலைக்காரன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே சொல்றான். பண்ணையாருக்கு இப்போ லைட்டா நெஞ்சு வலியே வந்துருச்சு. எப்படிடா என்னோட பண்ணை வீடு எரிஞ்சுது என்று திரும்ப அவனிடம் கேட்டார் பண்ணையார். அதற்கு அந்த வேலைக்காரன், ஐயா, நேத்து ராத்திரி விறகெல்லாம் சேர்த்து கொளுத்தும் போது பரவணத்தி நம்ம வீட்டையும் பதம் பார்த்துருச்சுங்க ஐயா என்று கொஞ்சம் பயத்தோடு சொன்னான். பண்ணையாருக்கு இப்ப செம கோபம். உடனே வேலைக்காரனை பார்த்து, நம்ம பண்ணை வீட்டில தான் கரண்ட் இருக்கே, அப்புறம் எதுக்குடா விறகுங்களை போட்டு கொளுத்துன என்று கஷ்டத்தோடு நெஞ்சை பிடித்து கொண்டே கேட்டார். அதற்கு வேலைக்காரன், ஐயா, இரண்டு நாளுக்கு முன்னாடி இரவு நேரத்துல நம்ம பண்ணை வீட்டுல திருடன் வந்துட்டான் என்று சொன்னான். அதற்கும் வீடு எரிஞ்சதுக்கும் என்னடா சம்பந்தம் என்று பண்ணையார் மிகவும் கோபமாக கேட்டார். ஐயா, திருடன் தான் வந்துட்டான்னு நினைச்சு உங்க அம்மா, அதான் நம்ம எஜமானிய நானே என் கையால கொன்னுட்டேனுங்க ஐயா, அவங்கள எரிக்க தான் விறகுகளை போட்டு கொளுத்தினேன், வீடும் எரிஞ்சு போயிடுச்சு என்று கதறி கதறி பண்ணையார் காலில் விழுந்து அழுதான் வேலைக்காரன். இதை கேட்ட பண்ணையார் நெஞ்சை பிடித்து கொண்டே அவனை பார்த்து, டேய் யார்ரா நீ, இப்படி ஓவர் நைட்ல எல்லாரோட சோழியும் முடிச்சிட்ட என்று சொல்லிக்கொண்டே மயக்கம் போட்டு கீழே விழுந்தார் பண்ணையார். இப்படி ஒரு புத்தி கெட்ட வேலைக்காரனை வச்சதால பண்ணையார் பாவம் வாழ்க்கையே வெறுத்து போயிட்டார். பண்ணையார் குடும்பத்துக்கு அந்த வேலைக்காரனே ஒரு யமனா மாறிட்டான். இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.